நண்பர்களே வணக்கம். Gudiyatham Kumaran. ஒரு சின்ன விஷயம், மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர், நமது தமிழ்நாட்டில் பிறந்தவர், மிகுந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு எங்கள் ஊறுகா மாமி ஆயா nirmala sitharaman, அவங்க அடிக்கடி ஒரு செய்தி பதிவு பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதானுடைய புடவையை இழுத்து அவமானப்படுத்தினீங்களே சட்டமன்றத்தில் திமுக காரு, அதை நாங்கள் மறக்க முடியுமா? இது மாதத்துக்கு ஒரு முறை சொல்லுவாங்க அந்த அம்மா. எங்கள் புரட்சித் தலைவி அம்மானுடைய புடவையை இழுத்து நீங்கள் சட்டமன்றத்தில் அவமானப்படுத்தினீங்களே, துச்சாதன கும்பல். nirmala sitharaman nirmala sitharaman சொல்கிறது துச்சாதன கும்பல், இந்த மாதிரி புடவை இழுத்து நீங்கள் அவமானப்படுத்தினீங்களே. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாலே மரியாதைக்குரிய திரு திருநாவுக்கரசர் அவர்கள் சொல்லிட்டாங்க, நான் அப்போ அங்கிருந்து அந்த மாதிரி சம்பவமே நடக்கலைன்னு சொல்லிட்டு. அப்போ நான் இருந்தேன், அங்கே அந்த மாதிரி சம்பவமே நடக்கலை, ஒரு தகராறு நடந்துச்சு. அப்போ அந்த அம்மா ஜெயலலிதாவே தலைமுடியெல்லாம் விரிச்சிக்கின்னு அவங்க வெளியே போய் இந்த மாதிரி என் புடவையை இழுத்துட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, நான் கலைஞர் முதலமைச்சர் கூட சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறேன்னு ஒரு சீன் போட்டாங்க. பட் அப்படிப்பட்ட ஒரு இன்சிடெண்ட்டே நடக்கலைன்றதை அங்கே இருந்து அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு மிகவும் முக்கியமான தலகர்த்தராக இருந்த திருநாவுக்கரசர் அவர்கள் சொல்லிட்டாங்க, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. ஆனால் அந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜெயலலிதா புடவை பிடிச்சி இழுத்தீங்களே, ஜெயலலிதா புடவை பிடிச்சி இழுத்தீங்களே, அவமானப்படுத்தினீங்களே, திமுக கார் அவமானப்படுத்தினீங்களேன்னு தொடர்ந்து தொடர்ந்து பேசுகிற மரியாதைக்குரிய மாமி, ஊர்கா மாமி ஆயா nirmala sitharaman அவர்களே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ஜெயலலிதா புடவை பிடிச்சி இழுத்துட்டாங்களேன்னு ஆதங்கப்படுற மாமி, எங்கள் ஊர்கா மாமி ஆயா nirmala sitharaman அவர்களே, உங்கள் கட்சியில் திமுகவிலிருந்து கே பி ராமலிங்கம் வந்து சேர்ந்தார். இப்போ அங்கே ஒரு நல்ல பொசிஷன் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். மாநில துணைத் தலைவர் சீட்டெல்லாம் கூட கொடுத்தீங்க, அவர் நிறைய அறிக்கையெல்லாம் கூட வெளியிடுறாரு. ஸோ ஏதோ ஒரு முக்கியத்துவம் பாஜகவில் திரு கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு அங்கே வழங்கப்படுகிறது. கே பி ராமலிங்கம் அவர்களுடைய ஹிஸ்டரி என்னன்னு தெரியுமா ஆயாக்கு? மாமி ஆயா nirmala sitharaman அவர்களே, கே பி ராமலிங்கம் இருக்கார்ல, அவருடைய ஹிஸ்டரி என்னன்னு தெரியுமா? எங்கேயாவது புடவை பூச்சி இழுத்தாங்கோ, முடிவை பூச்சி இழுத்துட்டாங்கோன்னு சொல்றீங்க, பட் அப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட்டே நடக்கல. ஆனால் கே பி ராமலிங்கமுடைய வரலாறு என்ன தெரியுமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பொழுது இராணுவ வண்டியில் ஏற்றுறாங்க. இராணுவ வண்டி தானே கொண்டு போவாங்க, சிஎம்மாக இருந்துட்டா இராணுவ வண்டியில் கொண்டு போகும்போது மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அந்த இராணுவ வண்டியில் ஏறுறாங்க. ஏன்னா ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பொழுது நான் வந்து உடன்கட்டை ஏற போகிறேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அது சொன்னது உண்மைதான். அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா வண்டியில் ஏறின உடனே அன்னைக்கு எம்ஜிஆருக்கு செல்லப்புள்ள கே பி ராமலிங்கம் அவர் வந்து எம்ஜிஆருக்கு செல்லப்புள்ள. ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருடைய உடல் வைத்திருந்த இராணுவ வண்டியில் ஏறின உடனே கே பி ராமலிங்கம் என்ன பண்ணாரு, செருப்பு காலால் எட்டி ஜெயலலிதா உதைக்கிறார். அந்த வீடியோ இருக்கும் இப்போ கூட, அந்த வீடியோ இப்போ கூட இருக்கும். எங்களது பெங்களூரில் வீடியோ கேசட் லைப்ரரி இருந்துச்சு. அப்போ எம்ஜிஆருடைய அந்த இறுதி சடங்கு கேசட்டு அந்த கேசட்டில் இருந்துச்சு. நானே பல முறை பார்த்துருக்குறேன். பட் இப்போ கூட இருக்குது, இப்போ கூட சோசியல் மீடியாவில் வருது அது. ஜெயலலிதா அந்த வண்டியில் ஏறும் போது, எம்ஜிஆர் உடல் வைத்திருந்த இராணுவ வண்டியில் ஏறும் போது கே பி ராமலிங்கம் என்ன பண்ணுறாரு, செருப்பு காலால் எட்டி நாலு அடி அடிக்கிறார். எட்டி வச்சு கீழே வச்சு கீழே தள்ளுறாரு. கே பி ராமலிங்கம் செருப்பு காலால் எட்டி வச்ச உடனே சும்மா ஃபுட்பாலை உதைக்கிற மாதிரி சரியான கிக் ஒன்று விட்டார். ஃபுட்பாலுக்கு கிக் விடுற மாதிரி கிக் ஒன்று விட்டார். அந்த மாதிரி ஜெயலலிதா கே பி ராமலிங்கம் கால் எட்டி வச்சனாலும் அது கீழே விட்டாங்க. அந்த கே பி ராமலிங்கம் பாஜக வந்து சேர்ந்தோன்னா இன்னைக்கு அவர் ஒரு பெரிய பொசிஷன் கொடுத்துருக்கீங்க. எதுக்காக இவ்வளோ பெரிய பொசிஷன் கொடுத்தீங்க? நான் மாமி எங்கள் ஆயா nirmala sitharaman கேட்குறேன். கே பி ராமலிங்கம் ஜெயலலிதாவை செருப்பு காலால் எட்டி வச்சதுனால இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொசிஷனா? அப்போ ஒருவேளை செருப்பு காலால் மட்டும் எட்டி வச்சு வச்சது மட்டும் இல்லாமல் கே பி ராமலிங்கம் நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக கார் வந்து ஜெயலலிதா புடவை பிடிச்சி இழுத்துட்டாங்க, முடிவு பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி, அப்போ கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா புடவை துச்சாதனமாக கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா புடவை பிடிச்சி இழுத்துருந்தா அப்போ இதோட பெரிய பொசிஷன் கொடுத்துருப்பீங்களோ? எப்படி திரு எல் முருகன் அவர்கள் ராஜ்யசபா எம்பி கொடுத்து ஒன்றிய அமைச்சர் ஆக்கியிருக்கீங்களோ, அந்த மாதிரி கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்திருந்தா அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்து மந்திரி ஆக்கியிருப்பீங்களோ? அதனால இந்த மாதிரி ஒரு கபடத்தனமான ஒரு அரசியலில் குறுக்கு சால் ஓட்டுற அரசியல், நீங்கள் ஒரு லேடியாக இருக்கிறீங்க. ஏன்னா நம்ம ஸ்டைலே வேற பேசுறது. எத்தனை முறையாக சொல்லுவீங்க ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்துட்டீங்க, ஜெய அந்த அம்மா மானத்தை நீங்களே வாங்குறீங்க. அதுக்கு நீங்கள் மைண்டோட ஜெயக்குமார், அதுக்கு அவரை ஜெயின் செக் போடுற. அதனால ஊறுகா மாமி nirmala sitharaman ஒன்னே ஒன்று சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுமா. என்ன சொல்றது, தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதியை கொடு. அதை கேட்டால் ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்தீங்க, காலை பூச்சி இழுத்தீங்க, அத்தை பூச்சி இழுத்தீங்க, இத்தை பூச்சி, நடக்காத ஒரு சம்பவத்தை சொல்றது ஒரு இது வந்து nirmala sitharaman உக்கு ஒரு படித்தவங்க, ஒரு நிதி அமைச்சர், இது உங்களுக்கு அழகு இல்லை. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இன்னொரு பெண்ணை அவமானப்படுத்துறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அம்மா புடவையெல்லாம் யாரும் பிடிச்சி இழுக்கலை, அந்த அம்மா புடவை யாரும் பிடிச்சி இழுக்கலை, அப்படி கலைஞர் யாரையும் வளர்க்கலை. திருநாகரசே சொல்லிட்டார், ஜெயலலிதாக்கு அப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்கல. அந்த அம்மாவே தலைமுடியெல்லாம் வச்சுன்னு வெளியே போய் ஒரு சீன் போட்டு போயிட்டாங்க, நம்ம இனிமேல் சட்டமன்றத்துக்கு வர முடியாதுன்னு. எனவே nirmala sitharaman அவர்களே, பொய் பேசலாம், ஆனால் இவ்வளோ பொய் பேசக்கூடாது. அது ஒரு மாமியா ஐரா இருந்துன்னு இவ்வளோ பொய் பேசுறீங்களே.